எனக்கு பிறகு என் மகன் வருவான், என் மகனுக்கு பிறகு என் பேர குழந்தைகள் வருவார்கள், சகிதாவார்களை தவிர புறமுதுகு பட்டு ஓட மாட்டார்கள் சொன்னோமே, அதுதான்டா இங்கே நிதர்சனம். நாங்கள் மட்டுமல்ல, எங்கள் மனைவிமார்களும் யுத்தத்திலே இருப்பார்கள். எங்கள் மனைவிகள் மட்டுமல்ல, எங்கள் குழந்தைகளும் இருப்பார்கள். குழந்தைகள் மட்டுமல்ல, பேர குழந்தைகளும் அவர்களுடைய பேர குழந்தைகள் இருப்பார்கள். யா அல்லாஹ், அமித்ஷா எங்களை அழிக்க நினைக்கிறான். யா ரப்பே, நாங்கள் பலகீனமானவர்கள், அவர்களை அழித்தொழியா அல்லாஹ். யா ரப்பே, அவர்களை அழித்தொழியா ரப்பே, அவர்களை அழித்தொழியா ரப்பே. நாங்கள் பலகீனமானவர்கள். எங்களுடைய வணக்க வழிபாடு செய்த பாபர் மசூதியை எடுத்துக்கொண்டு அவர்கள் கோயில் கட்டி கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய குழந்தைகள் இஜாப் அணிய முடியாமல், கல்வி கற்க முடியாமல் இருக்கிறார்கள். அதற்கெல்லாம் குரல் கொடுக்கிறார்கள் என்பதற்காக, அதற்கெல்லாம் களத்திலே நின்று போராடுகிறார்கள் என்பதற்காக பாபர் மசூதியை இடித்தவர்கள் இன்றைக்கு பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவையும் தடை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஒரு பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா என்றால் அந்த பெயரை நீங்கள் தடை செய்யலாம், முஸ்லிம்களை தடை செய்ய முடியாது என்பதை நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.